அது என்ன மியாவாக்கி? உங்களை போலவே திருச்சியில உள்ள எங்களுக்கும் புதுமையான பெயர்தான். அகிரா மியாவாக்கிங்கிற ஜப்பானிய தாவரவியலாளரால அறிமுகப்படுத்தப்பட்ட குறைந்த நிலப்பரப்பில் அதிக அளவில் நாட்டு மரங்களை நட்டு குறுங்காட்டினை உருவாக்குவதற்கான முறைதான் இந்த மியாவாக்கி குறுங்காடு. சரி, திருச்சியில அப்படி என்னதான் பண்ணிருக்காங்க? ஆமா, ஒரு வருஷத்துல 20 லட்சம் மரங்கள் வளர்ப்பை நோக்கி பயணப்படும் ஒரு விதை புரட்சி திருச்சியில நடந்திருக்கு.
தேசிய வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் இதை நம்ம எடுத்து சிறப்பாக செஞ்சுருக்கோம். மற்ற இடங்களில் மியாவாக்கி பண்ணுறதுக்கும் நம்ம மியாவாக்கி பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 8 அடி 10 அடி பாதையை இடையில போட்டு அதில் பொதுமக்கள் நடப்பதற்கான ஒரு நடைப்பயிற்சி அமைத்துள்ளோம்.
திருச்சியில நெருக்கமான மக்கள் தொகை கொண்ட இடமான ஸ்ரீரங்கத்தில் 1.25 ஏக்கர் வச்சிருக்காங்க. இருங்கலூர் கொணலையில 1,50,000 மரங்களை வளர்த்திருக்காங்க.
இது ஏன் மியாவாக்கி முறையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா 10 மடங்கு வேகமாக வளரும், 30 மடங்கு அடர்த்தியாக வளரும்.
திருச்சி மியாவாக்கி காடுகள் மனிதர்களுக்கு மட்டுமானதல்ல, பறவைகள், விலங்குகள், பூச்சி இனங்களுக்கும் நுண்ணுயிர் பெருக்கத்திற்கும் ஏற்ற சூழ்நிலை உருவாக்குற மாதிரி பூ, காய், பழ மரங்களும் வச்சிருக்கோம்.
முதல்ல மியாவாக்கி என்றால் அதை ஒரு அலட்சியப்படுத்தியவர்களெல்லாம் இன்றைக்கு ஆச்சரியப்படத்தக்க வகையில மிக சிறப்பாக இந்த காடுகள் வளர்ந்திருக்கிறது. திருச்சியில எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதை கண்டறிந்து நாடு முழுவதும் இதை செய்தால் தமிழகம் செழிக்கும்.
நகரங்கள்ல மரங்கள் வளர்க்க முடியாதுன்னு நினைச்ச மக்களை திருச்சி மியாவாக்கி காடுகள் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த